அடித்து சொல்கிறேன், இதோட டேஸ்ட் அப்படியே நாக்கை தெறிக்க விட்டுரும். அதாவது ஹோட்டல்லாம் இல்லைங்க, வெஜ்ஜு ரெஸ்டாரண்ட்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த ரெஸ்டாரண்ட்லேயே ரொம்ப யூனிக்காக பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்தி, பரோட்டா அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு sharva, குருமா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஒரு 200 பேருக்கு வந்து எப்படி பண்ணணுன்றது தான் பார்க்க போகிறோம். அதாவது 20 லிட்டர் வந்து பண்ண போகிறோங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இதோட கணக்கே வந்து தெரியல, நான் வந்து தப்பாக சொல்கிறேன்னு சொல்கிறீங்க. இப்போ 20 லிட்டர் பண்ண போகிறேங்க. ஒரு ஆளுக்கு வெஜ்ஜு sharva பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml, அதிகபட்சமாக 100 ml கொடுத்தா 20 லிட்டரில் எத்தனை பேர் சாப்பிடலாம் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ சிறப்பான தொடக்கமாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து 1 லிட்டர் எடுத்துருக்குங்க. அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ச்சூன் ஆயில் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கடல் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இருக்காங்க இல்லையா, ஸோ இந்த இலை, அப்புறம் சோம்பு, சீரகம், அது ரெண்டும் மட்டும் ஒரு 5-5 கிராமு, மற்ற எல்லாமே 10 கிராம் எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. வெங்காயம் 2 கிலோ ஆட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஒரு 10 கிராம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த வெங்காயத்தை பொன்னிறமெல்லாம் வதக்க தேவைங்க, கண்ணாடி பதத்துக்கு வதக்குங்க. இது பிரியாணி கிடையாது, பிரியாணியில் தான் நீங்கள் வந்து வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கணும். இதில் வந்து நீங்கள் கண்ணாடி பதத்துக்கு வதக்குனாலே பக்காவாக இருக்கும். Sambar, chicken gravy, veg gravy இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு தான் வெங்காயத்தை வதக்கணும். ஸோ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணுறாங்க. அதாவது கரெக்டாக 500 கிராம் இஞ்சி, 500 கிராம் பூண்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கேன். பிரியாணிக்கு எப்படி ஃப்ரெஷ்ஷாக போடுவோமோ அதேமாரி இதுலேயும் ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்கன்னா உங்களோட வெஜ்ஜு சேர்வாக இருக்கட்டும், சிக்கன் சேர்வாக இருக்கட்டும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ ஃப்ரெஷ்ஷாக போடுங்க, கடையில் மட்டும் வாங்கிடவே வாங்கிடாதீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பக்கா வதக்க விடுங்க. பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் திரியாக வர வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதக்கிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி வந்து ஒரு 2 கிலோ தக்காளி வந்து இந்த டைமில் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக குழஞ்சி போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. சேம் இதுலேயும் அதே மாதிரி தான் தக்காளி நல்லா வெந்துடுச்சுன்னா வச்சுக்கோங்களேன், தக்காளியிலிருந்து எண்ணெய் திரியாக வரும். தக்காளி மசாலாவோட மசாலா நல்லா குழஞ்சி போகிற அளவுக்கு வதக்கிங்க. தக்காளி நல்லா அருமையாக வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. என்னென்ன காய் ஆட் பண்ணுறேன்னா உருளைக்கிழங்கு, சவுச்சவு, கேரட்டு, இந்த 3 காய் வந்து ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெஜ்ஜு சேரா வந்து செம்மையாக இருக்கும். ஸோ இந்த 3 காய்கறியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காய்கறியுமே ஒரு ஒரு கிலோவாக எடுத்து மொத்தம் 3 கிலோ காய்கறி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் மல்லி, 50 கிராம் புதினா வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அதாவது ஒரு கட்டு மல்லி, ஒரு கட்டு புதினா ஆட் பண்ணிக்கலாம். மல்லி புதினா கூடவே பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் பச்சை மிளகா வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். பச்சை மிளகாவுமே இந்த டைம்ல ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி காய்கறி, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா இது எல்லாமே நல்லா வேகிற மாதிரி ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான மசாலா வந்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் வந்து ஒரு 70 கிராம் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கலாங்க. அடுத்தது மல்லித்தூள் வந்து எடுத்துக்கிறோம். மல்லித்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 170 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதுக்கு கூட பார்த்தீங்கன்னா உப்பு வந்து எடுத்துக்கிறோம். உப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 230லேருந்து 240 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 230 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் காட்டுற வெயிட் பார்த்தீங்கன்னா உப்பு, மல்லித்தூள், மஞ்சள் எல்லாத்தோட டோட்டல் வெயிட் தான் உங்களுக்கு காட்டுது. மசாலா எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே காய்கறிகள் ஆட் பண்ணுறாங்க. மெயினான விஷயம் இங்கே தான் இருக்குது. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவை கரெக்டாக ஒரு 50 to 60% வந்து காய்கறி வேகிற அளவுக்கு வதக்குங்க.
அப்படி வதக்கும் போது உங்களுக்கு காய்கறி உள்ள மசாலா ஃபுல்லாக இறங்கி ஒரு ஒரு காயுமே சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த கிரேவியுமே உங்களுக்கு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. இந்த டைமில் தண்ணி வந்து கரெக்டாக ஒரு 13 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு மசாலா நல்லா கம கமன்னு கொதிக்கணும். கொதிச்சு சேர்வாவோட வாசனை நல்லா சூப்பராக வெளியே தூக்கலாக வரணுங்க. அந்த மாதிரி வாசனை வர டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வேர்க்கடலை, உடச்சக்கல்ல, தேங்காய் இது மூணுமே அரைச்சி வச்சுருக்கோம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து கரெக்டாக 2 கிலோ எடுத்துக்கங்க. பொட்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா, அதாவது உடச்சக்கல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 500 கிராம் எடுத்துக்கோங்க. வேர்க்கடல ஒரு 300 கிராம் எடுத்துக்கோங்க. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா தேங்காய் தான் உங்களுக்கு மெயினான விஷயம். ஸோ தேங்காவை அதிகமாக எடுத்துக்கோங்க. உடச்ச கடலை வந்து தேங்காயிலிருந்து ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வேர்க்கடலை வந்து பார்த்தீங்கன்னா உடச்ச கடலையோட அளவு எடுக்கிறோம் இல்லையா, அதில் பாதி வந்து வேர்க்கடலை அளவு எடுத்துக்கணுங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நம்மளோட கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஒரு 13 லிட்டர் தண்ணி வந்து ஊற்றிருக்கோம். இன்னும் ஒரு 4 லிட்டர் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் கரெக்டாக ஒரு 20 லிட்டர் கிட்ட டோட்டலாக வந்துடும். எப்படி 20 லிட்டர் வரும்னா 15 லிட்டர் கிட்ட நம்ம தண்ணி மட்டும் ஊற்றிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் காய்கறி இருக்குது, ப்ளஸ் நம்ம ஆட் பண்ணியிருக்க வேர்க்கடல, தேங்காய், உடச்சக்கடலை இது எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு கிளியராக 20 லிட்டர் வந்து இந்த கிரேவி வந்து கிடைக்குங்க. அடுத்து என்ன மெயினான விஷயம்னா, இப்போ நீங்கள் ஆட் பண்ண பேஸ்ட்லாம் இருக்கு இல்லையா, அதோட பச்சை வாசனை போகணும். அதெல்லாம் நல்லா கம கமன்னு கொதிக்க விட்டுங்க. கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட வெஜ்ஜு சேர்வா நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு இறக்கினீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக ரெடி ஆகிடுங்க. இதுதாங்க நம்ம ஹோட்டலுக்கு நம்ம ரெடி பண்ண வெஜ்ஜு சேர்வா. இது ஹோட்டலுக்கு மாதிரிலாம் இல்லைங்க, கண்டிப்பாக சொல்கிற ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு பெஸ்ட்டான ரெசிபியாக இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பல்க் குவான்டிட்டி பண்ணுறவங்க பல்க் குவான்டிட்டி பண்ணுங்கள். கம்மியான குவான்டிட்டி பண்ணுறவங்க இதில் இருக்க குவான்டிட்டிலேருந்து கொஞ்சம் கம்மியான அளவு எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கண்டிப்பாக வருங்க.
நாம வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோங்க. ஃபுட்டு மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் எப்படி பண்ணணும், பிரியாணி பண்ணுறது, பரோட்டா, தோசை, இந்த மாதிரி எல்லா ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்ட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள்.